ஏசாயா அதிகாரம் 60:5. உன் இருதயம் ஆச்சரியப்பட்டு பூரிக்கும், கடற்கரையின் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும். கவலைகளையும் பாரங்களையும் சுமந்த உங்க இருதயம் ஆச்சரியப்பட்டு பூரிக்க போகிறது. கடவுளுக்காக ஏதாவது செய்யணும், ஊழியம் செய்யணும், ஏசப்பாவுக்காக ஒரு ஆத்துமாவையாவது ஆதாயப்படுத்தணும், அவங்க பரலோகத்திற்கு வந்து சேரணும் அப்படிங்கிற பாரத்தை உடைய உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கடற்கரையின் திரளான கூட்டம் உங்க வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உங்களிடத்திற்கு வரும். ஆத்தும பாரத்தை உடைய உன்னை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். எனக்காக ஊழியம் செய்து கொண்டிருந்த நீ உன் வாழ்க்கையில் சிலவைகள் நடந்தனால என்னையும் சரி ஊழியத்தையும் சரி விட்டுட்டேல்லன்னு இன்னைக்கு ஏசப்பா வருத்தத்தோடு நிற்கிறாங்க. என்னதான் ஊழியம் செய்தாலும் குடும்பத்துடைய சப்போர்ட் இல்லைன்னா அதை நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியாது தான். குடும்பத்தை ஒழுங்காக பார்த்துக்காம கண்டிப்பாக நம்மளால் ஊழியம் செய்ய முடியாது தான். நம்ம வாழ்க்கையில் உண்மை இல்லாமல் உண்மையான ஒரு வாழ்க்கை வாழாத யாராலையும் உண்மையான ஒரு ஊழியம் செய்ய முடியாது தான். அதை நிரந்தரமாக அதை அப்படியே நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக முடியாது தான். இன்றைக்கு ஏசப்பா கிட்ட, ஏசப்பா எனக்கு ஊழியம் செய்யணும்னு ரொம்ப ஆசை இருக்குது, ஆனால் என் வாழ்க்கையில் சில வைகள் நடந்தனால அது அப்படியே ட்ராப் ஆயிருச்சு. ஆனால் இன்னைக்கு என்னோடு நீங்கள் பேசுகிறீங்க, என்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லாமா? என் வாழ்க்கையில் நீங்கள் வைத்திருக்கிற திட்டம் ரொம்ப பெருசுப்பா, ஆனால் நான் இதை எப்படி எடுத்துகிட்டு போகணும், எப்படி ஆரம்பிக்கணும் எனக்கு எதுவுமே தெரியல. என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு மட்டும் சொல்லுங்களேன். கர்த்தர் உங்களிடத்துல சில ஆட்களை கொண்டு வந்து சேர்ப்பார், சில திட்டங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவாங்க. நீங்களே நினைக்காத, நீங்களே செய்ய முடியாத பல காரியங்களை ஏசப்பா உங்களை மறைத்து செய்வாங்க. அது செய்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு வெற்றி வரும்போது தான் உங்களுக்கே தெரியும், ஓ இது ஏசப்பாவே தொடங்குனது, இது நான் பண்ணலை, இது கர்த்தர் செய்தது அப்படின்னு உங்களால் உணர முடியும். நம்ம அர்ப்பணித்த அப்புறமா நம்ம செய்ய வேண்டிய மொதல் வேலை என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும். கணவனுக்கு நல்ல மனைவியாக இருக்கணும், மனைவிக்கு நல்ல கணவனாக இருக்கணும், பிள்ளைகளுக்கு நல்ல பெற்றோராக இருக்கணும். நம்ம குடும்பம் நம்ம மூலம் கட்டி எழுப்பப்பட வேண்டும். நம்ம நம்ம குடும்பத்துக்கு முதல்ல ஆசீர்வாதமாக இருக்கணும்.
நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்து எனக்கு கர்த்தர் கொடுத்த நல்ல ஒரு தாய் தகப்பன்னு சொல்லணும். நம்ம கணவன் நம்மளை பார்த்து கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்ல மனைவின்னு சொல்லணும். நம்ம மனைவி நம்மளை பார்த்து கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்ல கணவர்னு சொல்லணும். அப்படி நம்ம குடும்பத்தில் நம்ம நல்ல ஒரு பெயர் எடுக்கும்போது, நம்ம குடும்பத்தை நம்ம கட்டி எழுப்பும்போது கர்த்தர் நம்மை நம்பி தேசங்களை தருவார், ஜனங்களை தருவார். இதுதாங்க உண்மை. நம்ம ஊழியம் செய்வோம், மேடையில் நிற்கிறது தான், மைக்கு பிடிக்கிறது தான் ஊழியம் இல்லை. ஃபஸ்ட்டு ஊழியம் நமக்குள்ளே தான் ஆரம்பிக்கணும். நம்ம ஏசப்பாவுடைய சித்தத்தை செய்யணும். ஏசப்பா விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழணும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் உங்களை தேடி வந்தாலும், ஏசப்பா இது உங்களுக்கு சித்தந்தானா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் நமக்கு முன்பாக முதல்ல வர வேண்டியது. ஆசீர்வாதங்கள் எப்போ வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும். ஆனால் ஏசப்பாவுடைய சித்தத்தின்படி நம்ம வாழ்க்கை இருக்குதா? ஏசப்பாவுடைய சித்தத்தின்படி தான் இந்த வீடு நம்ம கட்டுறோமா, இந்த வீடு நம்ம வாங்குறோமா, இந்த வாகனம் நம்ம வாங்குறோமா? இது ரொம்ப முக்கியம். ஏசப்பாவுடைய சித்தம் என்பது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அப்பா இந்த காலேஜ் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன், இந்த கோர்ஸ் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன், இந்த ஸ்கூல் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன், இது உங்கள் சித்தமாப்பா, உங்கள் சித்தத்தின்படி என்னை நடத்துங்கப்பான்னு நம்மளுடைய வாழ்க்கையவே அவருடைய கையில் அர்ப்பணிக்கும் போது நம்மளுடைய இருதயம் ஆச்சரியப்படுற மாதிரி ஏசப்பா நம்மளை நடத்தி கொண்டு போவார். ஆமாங்க, ஊழியம் செய்ய விரும்புகிற ஆசை உள்ள உங்களை கர்த்தர் இன்னைக்கு ஆசிர்வதிக்கிறார். நீங்கள் உங்களுக்கு ஆசிர்வாதமாக, உங்கள் குடும்பத்துக்கு ஆசிர்வாதமாக மாறுவீங்க. அதற்கப்புறமா கர்த்தர் உங்களை நெக்ஸ்ட் லெவல் எடுத்துகிட்டு போவாங்க. உங்கள் சரௌண்டிங்கை உங்கள் கையில் தருவாங்க. அதை சுற்றிலும் இருக்கிற பகுதிகளை, அந்த முழு தேசத்தையே உங்களை நம்பி ஏசப்பா தருவாங்க. ஆமாம், நீங்கள் போக முடியாத இடங்களுக்கு கர்த்தர் உங்கள் மூலம் பேசுகிற வார்த்தைகள் செல்லும். அது ஊழியம் செய்யும். குடும்பங்கள் கட்டப்படும், குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்படும். ஆமாம், திரளான ஜனங்களை இயேசுவிடத்துல சேர்க்கும். பலத்த சேனைகள் கர்த்தரிடத்திற்கு திரும்புவார்கள். அதற்கு ஏசப்பா உங்களை பயன்படுத்துவாங்க. அர்ப்பணிங்க. ஆசிர்வாதமான ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. ஏசப்பாவுடைய சித்தத்தை மட்டுமே செய்யுங்க. நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏசப்பா உங்களை மகிமையின் மேல மகிமைப்படுத்துவார். உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற அளவிற்கான காரியங்களை உங்க வாழ்க்கையில கர்த்தரே நடப்பித்து காண்பிப்பார்.
ஆமேன்னு சொல்ல ரிசீவ் பண்ணுங்க. இருதயத்தில் கை வச்சு 3 டைம்ஸ் சொல்லாமா? என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அதற்கான எல்லாவற்றையும் என் அப்பா எனக்காக செய்து முடிப்பார். கர்த்தருக்காக நான் எழும்புவேன். கர்த்தர் என் மூலம் மகிமைப்படுவார். கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு அநேக ஜனங்களை என் மூலம் அப்பா எடுத்துட்டு போவாங்க. ஆமாம், இது சீக்கிரத்தில் நடக்கும். கர்த்தர் என்னை என் குடும்பத்திற்கு ஆசிர்வாதமாக வைப்பார். கர்த்தர் என்னை இந்த தேசத்திற்கு ஆசிர்வாதமாக மாற்றுவார். ஆமேன். Have a blessed day. God bless you.